சென்னை எழும்பூர் ஹால்ஸ் ரோடு சிந்து சதன் திருமண மஹாலில் சென்னை நாணயவியல் அமைப்பு சார்பாக பண்டைய நாணயங்கள், தபால் தலைகள் வரலாற்று கண்காட்சி நடைபெற்றது. விடுதலை போராட்ட வீரர்களை சிறப்பிக்கும் நாணயங்கள், நினைவு நாணயங்கள், தபால் தலைகள் மற்றும் அஞ்சல் உறைகள் இந்த வகையான நாணயங்களை சங்ககால நாணயங்கள் இந்த கண்காட்சியில் இடம்பெறுகின்றன. இந்த கண்காட்சியானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் எட்டு, ஒன்பது மற்றும் பத்து ஆகிய மூன்று நாட்கள் நடைபெறுகின்றன. பொதுமக்களுக்கு அனுமதி இலவசம். இதுகுறித்து சென்னை நாணயவியல் அமைப்பின் தலைவர் சென்னை மணிகண்டன் அவர்கள் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: சென்னை எக்மோரில் மிக பிரம்மாண்டமாக வரலாறு சார்ந்த அறிவு கண்காட்சியில் நாணயங்கள், தபால் தலைகள், ஓவியங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. கண்காட்சி வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய மூன்று நாட்கள் நடைபெறும். பொதுமக்கள், மாணவர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள் என்று அனைத்து தரப்பு மக்களும் இந்த கண்காட்சிக்கு வருகின்றனர். இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள நாணயங்களில் தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட நாணயங்கள் இந்த கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெளியிட்ட ராஜேந்திர சோழனுடைய நினைவார்ந்த ஆயிரம் ரூபாய் நாணயங்கள் இடம்பெற்றுள்ளது என்றும் அவர் கூறினார்.
சென்னை மணிகண்டன் பேசுறேன், சென்னை நாணயவியல் அமைப்பின் தலைவர். நம்ம சென்னையில எக்மோர்ல அஹ், உண்மையாகவே மிக பிரம்மாண்டமான அளவுல வரலாறு சார்ந்த வரலாற்று அறிவு கண்காட்சி, செம்மொழி கண்காட்சி. எது எதன் மூலமா அப்படின்னா நாணயங்கள் மூலமாக. அஹ், நாணயங்கள், தபால் தலைகள், அஹ், ஓவியங்கள், கலை பொருட்கள்னு சொல்லி ஃபுல்லா காட்சிப்படுத்தியிருக்காங்க. இந்த கண்காட்சி வந்து இன்னையில இருந்து மூணு நாள், வெள்ளி, சனி, ஞாயிறு, இன்றிலிருந்து மூணு நாள் நடக்குது. எக்மோர்ல சிந்து சதன் அப்படிங்கிற ஹாலில், ஹால்ஸ் ரோடு தமிழ் சாலையில நடக்குது. இந்த கண்காட்சி வந்து அனுமதி இலவசமாக தான் இருக்கு. காலையில பத்து மணில இருந்து இரவு ஏழு மணி வரைக்கும் பார்க்கலாம். பொதுமக்கள் மட்டும் இல்லாம, மாணவர்கள் மட்டும் இல்லாம, வரலாற்று ஆர்வலர்கள் மட்டும் இல்லாம எல்லா தரப்பு மக்களுமே இந்த கண்காட்சிக்கு தொடர்ந்து வர்றாங்க. காலையில இருந்தே ஃபுல் க்ரௌடா இருக்கு. எதனால க்ரௌடா இருக்கு அப்படின்னா, எல்லாருமே இந்த நாய் கண்காட்சி பார்ப்பாங்க, புத்தக கண்காட்சி பார்ப்பாங்க, சோபா கண்காட்சி பார்ப்பாங்க, பொருட்காட்சி பார்ப்பாங்க. ஆனால் செம்மொழி கண்காட்சினா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வர்றாங்க. செம்மொழி ஒன் ஆஃப் the நம்ம நம்ம தமிழ் லாங்குவேஜ் வந்து ஒன் ஆஃப் the செம்மொழி கிளாசிக்கல் லாங்குவேஜ். அந்த கிளாசிக்கல் லாங்குவேஜ் ஏன் சொல்றோம் அப்படின்னா, தமிழ் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழ் நாணயங்கள்ல தமிழ் கிரந்தம் எழுத்து பொறிக்கப்பட்ட நாணயம் கிடைச்சிருக்கு. அதாவது உதாரணத்துக்கு பாண்டிய மன்னருடைய நாணயத்துல பெருவழுதி அப்படிங்கிற ஸ்கிரிப்ட் இருக்குது. அதே போல சங்ககால சேரர் நாணயத்துல கொல்லிப்புரை, கொல்லிரும்புரை இந்த மாதிரியான எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டு வந்திருக்கு. அது மட்டுமல்லாமல் இப்ப சமீபத்துல மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்ட ஆயிரம் ரூபாய் அந்த அஹ், ராஜேந்திர சோழனுடைய நினைவார்த்த நாணயம், it is called commemorative coins, அதுவும் இந்த கண்காட்சியில காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. இதுல இன்னொரு ஸ்பெஷல் விஷயம் என்னன்னா, ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள அவர் பயன்படுத்திய அந்த ஒரிஜினல் தங்க நாணயமும் இந்த கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ இதை பார்க்கும்போது மாணவர்களுக்கு அஹ், நாணயங்களை சேகரிக்கணும், நம்மளோட வரலாறை பத்தி தெரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி நாணயங்களை அழிச்சிடக்கூடாது, பாதுகாக்கணுங்கிற ஒரு உணர்வை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். நாணயங்கள் வந்து அழிவிலிருந்து அதெல்லாம் உருக்கி மெல்ட் ஆக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து நம்ம செக்யூர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மொத்தத்துல தமிழ் மண்ணையும் தமிழ் மக்களையும் தமிழ் உணர்வார் உணர்வாளர்களையும் இணைக்கக்கூடிய மாபெரும் சங்கமமாக இந்த நாணய கண்காட்சி நடந்துகிட்டு இருக்கு. இது அனுமதி இலவசங்கிறதுனால ஒவ்வொருவரும் இப்ப பார்க்கக்கூடிய நீங்க எல்லாருமே கலந்துக்கணுங்கிறது அஹ், என்னுடைய பெரு விருப்பம். அஹ், இப்படிக்கு உங்கள் அன்புள்ள சென்னை மணிகண்டன், சென்னை நாணயவியல் அமைப்பின் தலைவர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.